Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தில் இயேசுவின் யுத்தகலை திருச்சபை சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரங்களும் தேவ பிள்ளைகளாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தின்படி, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளிடத்தில் தேவன் எதிர்பார்க்குகிற மிகப்பெரிய ஒரு காரியம், நீங்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதுதான் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நாமும் அறிந்து கொள்ள முடியும், நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களும் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க முடியாத அளவிற்கு கடவுளுக்காக நான் ஓடுகிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று சொல்லி ஓடுகிற பிள்ளைகளை எங்கும் பார்க்க முடிகிறது. இங்கே ஓடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் பங்கை வைத்திருக்கவில்லை. தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு தான் தேவன் தேவனுடைய விசேஷித்த ஒரு பங்கை தேவன் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தேவ சமூகத்தில் ஓடுவதற்காக நாம் அழைக்கப்படவில்லை. வேதவசனம் சொல்லுகிறது, ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இறங்குகிற கர்த்தராலே ஆகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இங்கே ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனால தான் எல்லா காரியமும் நடைபெறும் என்கிற காரியத்தை ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த அறிவு வெளிப்படுவதற்காக தான் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் சமூகத்தில் அமர்ந்திரு, என் சமூகத்தில் அமர்ந்திருந்தால் நான் எப்படிப்பட்ட பங்கை வைத்திருக்கிறேன் என்பதை உன்னால் விளங்கிக் கொள்ள முடியும். இங்க வா வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்தாவது வசனத்துல வாசிக்கிறோம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலும் உயர்ந்திருப்பேன். அப்ப சுற்றி இருக்கிற ஜனங்களுக்குள்ளாக தேவனுடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும், பூமியிலே கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவனால் ரட்சிக்கப்பட்டு தேவனால் அழைப்பை பெற்று தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதுதான் ஜாதிகளுக்குள்ளும் பூமியில சகல கோத்திரத்தாருக்குள்ளும் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நிரூபித்து காண்பிக்க முடியும். இந்த புதிய ஏற்பாட்டில் கூட லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல ரெண்டு சபையை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஒருவேளை அது சபையாக நான் எடுத்து உங்கள் மத்தியில் பேசுகிறேன். மார்த்தாள் மரியாள் இரண்டு சபைகள், மார்த்தாள் மரியாள் என்று சொல்லக்கூடிய இரண்டு சகோதரிகள். இந்த ரெண்டு சகோதரிகள் வந்து இயேசு கிறிஸ்துடைய இயேசு கிறிஸ்துவை அன்பாய் தன் வீட்டிலே அழைத்து பற்பல வேலைகளை செய்து செய்து மிகவும் வருத்தம் அடைந்து தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற மரியாளை பார்த்து மார்த்தாள் குற்றம் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இங்கே இயேசு கிறிஸ்துவுக்காக வேலை செய்த சபையை தேவன் எதிர்பார்க்கவில்லை. இயேசு கிறிஸ்துவுக்காக அமர்ந்திருக்கிற திருச்சபையை தான் இன்றைய நாட்களிலே தேவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கிறார்கள், எந்த சபை, எந்த குடும்பம், எந்த மனுஷன், எந்த தனிப்பட்ட ஜீவியம் தேவனுடைய பொற்பாதத்துல அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அவர்களுக்கு தான் தேவன் வைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பங்கை பெற்று அனுபவிக்க முடியும். அந்த பங்கு எந்த ஒரு மனுஷனும் திருடி கொள்ள முடியாது. உங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்டு, உங்களுக்காக வைக்கப்பட்டு, உங்களுக்காக பாதுகாக்கப்பட்டு இருக்கிற அந்த விலையேற பெற்ற பங்கு, இயேசுவினிடத்தில் பெற்று அனுபவிக்கக்கூடிய அந்த விசேஷித்த பங்கினை நீங்கள் பெற்று ஆசீர்வாதமாய் காணப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் இந்த வார்த்தைகளை பேசுகிறார். நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுதுதான், மரியாளை போல தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதுதான். இங்க மார்த்தாள் இயேசு கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து மரியாளை குறித்து குற்றப்படுத்துகிறார். நானும் பற்பல வேலைகளை செய்து உமக்காக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். என் சகோதரியாகிய இந்த மரியாளும் உங்களுடைய பாதப்படியில் வந்து அமர்ந்திருக்கிறார். நான் வேலை செய்து வருத்தமாக இருக்கிறேன், அது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து மார்த்தாள் என்கிற இந்த சபை அமர்ந்திருக்கிற சபையை குற்றப்படுத்துகிறது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, இங்க ஓடுகிற சபையை தேவன் எதிர்பார்க்கவில்லை. தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற சபையை தான் இந்த கடைசி காலத்துல தேவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற சபையா இருப்பீர் என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து நல்ல பங்கை பெற்று அனுபவிப்பாய். உன் தனிப்பட்ட ஜீவியம், உன் குடும்பம், நீ செய்கிற விசேஷமான தேவனுக்கென்று செய்யக்கூடிய கனமான ஊழியத்துல தேவன் கொடுக்கிற உன்னதமான பங்கை பெற்று அனுபவிப்பதற்கு நீங்கள் தேவ சமூகத்துல அமர்ந்திருங்கள். நீங்கள் தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய வல்லமை என்ன, கர்த்தருடைய ரகசியம் என்ன, கர்த்தருடைய செயல்பாடுகள் என்ன, கர்த்தர் உன் வாழ்க்கையில் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார், உன் தனிப்பட்ட ஜீவியத்தில் அவர் என்னதான் சித்தம் வைத்திருக்கிறார், அவருடைய திட்ட தீர்மானம் என்ன, எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு ரகசியம் நீங்கள் தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கும் பொழுதுதான். அவசரப்படாதுங்க, காரியம் மாறுதலாய் முடியும். ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு நல்ல பொக்கிஷ சாலையாகிய பண்டக சாலையை திறந்து தேவனாகிய கர்த்தர் பல மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பதற்கு, உங்களை பெருக பண்ணுவதற்கு அவர் நேர்த்தியுள்ள தெய்வமாய் இருக்கிறார், உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கிறார், அக்கறையுள்ள தெய்வமாய் இருக்கிறார், கரிசனையுள்ள தெய்வமாய் இருக்கிறார், சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறார். உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரங்களுக்குள் அடங்கி இருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்தின் படி நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்ப அறிகிற கடவுள் எப்படிப்பட்டவர் என்கிற அந்த அறிவை நாம் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதுதான். ஓடுகிற மனிதனை குறித்து தேவன் பேசவில்லை. அமர்ந்திருக்கிற மனிதன் தான் தேவ சமூகத்தில் நல்ல பங்கை பெற்று அனுபவிப்பார்கள். நல்ல பங்கை பெற்று நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்களை சுற்றி இருக்கிற உறவுகளும் நீங்கள் செய்கிற கனமான ஊழியத்திலும் தேவனுடைய பங்கை பல மடங்கு பெற்று அனுபவியுங்கள். God bless you. God bless you.